வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது நவரசங்களில் ஒன்றான கோபம் கூட பக்தியாக மாறி முக்திக்கு வழிவகுக்கும் என்பது நமது பெரியோர் கூற்று. அதற்கு எடுத்துக்காட்டாக mahabharatam த்தில் பீஷ்மரின் கோபம் பக்திரசமாக காட்டப்படுவதை பார்க்கலாம். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். கிருஷ்ணர் பீஷ்மருடன் யுத்தமிட்ட நிகழ்ச்சி ஒன்று கதையாக உள்ளது. ஒருமுறை beesmar துரியோதனனால் விமர்சிக்கப்பட்டார். எனதருமை பாட்டனாரே, அர்ஜுனனுடன் நீங்கள் முழு பலத்துடன் சண்டையிடவில்லை. ஏனெனில் அந்த எதிர்ப்புறத்தில் உள்ளவர்கள் உங்களது பேரப்பிள்ளைகள். ஆதலால் அவர்களிடம் உங்களுக்கு இயற்கையான பாசம் வெளிப்படுகின்றது. ஆகவேதான் நீங்கள் உங்கள் முழு பலத்துடன் சண்டையிடவில்லை. இல்லையெனில் இந்நேரம் அவர்களை அழித்திருப்பீர்கள் என்று கோபமாக சொன்னான் துரியோதனன். பீஷ்மரும் இந்த விமர்சனத்தை புரிந்து கொண்டு உடனடியாக சத்தியம் செய்தார். நாளை ஐந்து சகோதரர்களையும் கொல்வேன், உனக்கு அது மகிழ்ச்சிதானே? ஆகவே இந்த ஐந்து அம்புகளை நாளை அவர்களை கொல்வதற்கு பயன்படுத்த வைத்துள்ளேன் என்று சொன்னார். ஆனால் துரியோதனனோ சந்தேகமடைந்தான். உடனே பீஷ்மரிடம், எனது அருமை பாட்டனாரே, அந்த ஐந்து அம்புகளையும் நானே வைத்துக்கொண்டு நாளை உங்களிடம் பயன்படுத்த தருகின்றேன் என்றான். பீஷ்மரும் ஒப்புக்கொண்டார். ஆனால் மறுபுறம் கிருஷ்ணர் உடனே அதை புரிந்து கொண்டு தனது பக்தர்களை காப்பதற்கு தயாராகிவிட்டார். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் சென்று, சில காலம் முன்பு துரியோதனன் உனக்கு ஒரு வரமளிக்க சத்தியம் செய்துள்ளான். இதுவே அதற்கான தருணம். நீ அதை பயன்படுத்திக் கொள். நீ அவனிடம் சென்று அவன் கவனமுடன் வைத்துள்ள அந்த ஐந்து அம்புகளையும் வரமாக கேள் என்று சொன்னார். அன்று போர் முடிந்தவுடன் அர்ஜுனன் துரியோதனனை பார்க்கச் சென்றார். போருக்கு பின் மாலை நேரங்களில் அங்கே பகை ஏதும் இருக்கக்கூடாது. ஒருவர் மற்றொருவரின் குடிலுக்கு சில காரியங்கள விஷயமாக செல்லலாம். ஆகவே அர்ஜுனன் அங்கு சென்றபோது துரியோதனன் ஆச்சரியமடைந்தான். அது ஒரு வேத பண்பாடு, அவ்வளவே. அர்ஜுனனை பார்த்து துரியோதனன், அர்ஜுனா, நீ ஏன் வந்துள்ளாய்? உனக்கு என்ன வேரம் கே என்ன வரம் வேண்டும் கேள், தருகிறேன். நீ என் பாதம் பிடித்து கேட்டுக்கொண்டால் இந்த ராஜ்யத்தை கூட நான் உனக்கு தந்து விடுகின்றேன் என்றான் அலட்சியமாக. அர்ஜுனனோ, இல்லை சகோதரரே, நான் அந்த குறிக்கோளுக்காக வரவில்லை. நீங்கள் ஒரு சமயம் எனக்கு வரமளிக்க ஒப்புக்கொண்டீர்கள், ஞாபகம் இருக்கிறதா என்று சொன்னார். துரியோதனனும் ஆம் என்று தலையசைக்க, நான் அந்த வரத்தை கேட்டு பெற்றுக்கொள்வதற்காகவே வந்துள்ளேன் என்றான். நானும் தயார் என்று துரியோதனன் கூற, அர்ஜுனன், எனக்கு அந்த ஐந்து அம்புகளையும் கொடுத்து விடுங்கள் என்றான். துரியோதனனோ அதிர்ச்சி அடைந்து விட்டான். ஆனாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக அவற்றை எடுத்து அர்ஜுனனிடம் கொடுத்து விட்டான். மறுநாள் காலை beesmar அந்த ஐந்து அம்புகளை கேட்டபோது துரியோதனன் நடந்தவற்றை கூறி அவைகளை அர்ஜுனன் வாங்கி கொண்டு சென்று விட்டதாக கூறினான். இங்கே இது கிருஷ்ணர் செய்த தந்திரம்தான் என beesmar புரிந்து கொண்டார். உடனடியாக கிருஷ்ணரின் மேல் கொண்ட பக்தியின் காரணமாக கோபமுற்றார். இங்கே பக்தி சேவையானது கோபமாக இருக்கும் பொழுதும் கூட நிறைவேற்றப்படலாம். மலர்களால் மட்டுமல்ல, அவர் பக்தராக இருந்தால் அவர் கோபத்தின் மூலமும் கிருஷ்ணருக்கு சேவையாற்றலாம் தான். அதன்படி beesmar உடனடியாக கிருஷ்ணர் அவரது சத்தியத்தை இன்று மீறத்தான் வேண்டும் என்று சூளுரைத்து கொண்டார். அதாவது கிருஷ்ணர் போர்க்களத்தில் அர்ஜுனனின் தேரை ஓட்டிச் செல்வேனே தவிர நான் போர் புரிய மாட்டேன் என சத்தியம் செய்திருந்தார். அதைத்தான் beesmar, நான் இன்று செய்யும் யுத்தத்தில் கிருஷ்ணரே தனது சத்தியத்தை மீற வேண்டியிருக்கும் அல்லது அர்ஜுனன் கொல்லப்பட வேண்டியிருக்கும், இந்த இரண்டில் ஒன்றுதான் நடக்கும் என்று கோபமாக சென்ன சொன் சூளுரைத்து விட்டு சென்று விட்டார். பிறகு beesmar அடுத்த முறை யுத்தத்தில் மிக கடுமையாக போரிட்டு கொண்டிருந்த போது அர்ஜுனனின் ரதம் சேதமடைந்து அர்ஜுனனும் கீழே விழுந்து விட்டான். அந்த சமயம் கிருஷ்ணர் அந்த ரதத்தின் ஒரு சக்கரத்தை எடுத்துக்கொண்டு கோபமாக பீஷ்மரை நோக்கி உடனடியாக புறப்பட்டு சென்றார். கிருஷ்ணர் அவ்வாறு வரும்போது பீஷ்மரும் கிருஷ்ணனின் மீது அம்புகளை எய்தார். கிருஷ்ணரோ அவற்றை மலர்களைப் போல அன்புடன் ஏற்றுக்கொண்டார். இதுதான் பரிமாற்றம். ஆகையால் இந்த ரசம், கோபரசம், ஒரு கோரமான ரசமாகிவிட்டது. மேலோட்டமாக பார்க்கும்போது கிருஷ்ணரோ அம்புகளால் தாக்கப்பட்டுள்ளார். ஆனால் அவரோ மகிழ்ச்சி அடைந்தவராக முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றார். இது ஒரு முத்தமிடும் நிகழ்வாக பெரியோர்களால் காட்டப்படுகின்றது. கிருஷ்ணர் பீஷ்மரின் அம்புகளால் துளைக்கப்பட்ட போதும் அவர் மகிழ்ச்சியாகவே இருந்தார். பீஷ்மரும் கிருஷ்ணரை கோபமுடையவராகவும் தன்னை கொல்ல வருபவராகவே பார்க்க விரும்பினார். அவ்வாறே பார்க்க விரும்பிய அவரை கிருஷ்ணரும் கோப கோபமாக அவரை எதிர்கொண்டு சென்றார். இங்கே நாம் கிருஷ்ணரின் அன்பு சேவையை பல வகையிலும் அனுபவிக்கலாம். கோபியரின் அரவணைப்பில் மட்டுமல்ல, பீஷ்மருடனான யுத்தத்தில் உடல் முழுதும் அம்புகளால் தான் தாக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த கோபத்தின் மூலம் அந்த பக்தியை அனுபவிக்கின்றாராம் கிருஷ்ணர். எனவே நாம் எப்படியாவது கிருஷ்ணரை அடைய விரும்பினால் நமது வாழ்க்கை பயன்பெறும். அப்படி இருக்க கிருஷ்ணரிடம் சதா சர்வ காலமும் அன்பு செலுத்துபவர்களை பற்றி என்ன கூறுவது? நாம் நம் கவனத்தை கிருஷ்ணரிடம் திருப்பினால் அதுவே அன்பு. ஆனால் அது முரண்பட்டும் கூட இருக்கலாம், கம்சனைப் போல. கம்சனும் கிருஷ்ணரையே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் அவன் கிருஷ்ணரை எதிரியாக எண்ணி கொல்வதற்கு கூட தயாராக இருந்தான். இது பக்தி கிடையாதுதான். ஆனால் இது அனுகூலம் அல்லது அல்லதுதான். இருந்தாலும் கூட கிருஷ்ணர் கருணை மிக்கவராதலால் கம்சனுக்கும் முக்தி அளித்தார். இதுவே கிருஷ்ணரின் தனித்துவமான கருணை. இங்கு ரசம் என் நவரசம் என்பதில் கோபம் என்று ஒன்றை பார்த்தோம். அந்த கோபம் பக்தியாக மாறிய கதையையும் பார்த்தோம். ரசம் என்பது நாம் நமது ஒவ்வொரு செயலிலும் அனுபவிக்கும் ஒருவித சுவையாகும். ஒவ்வொரு செயலிலும் ஏதேனும் ஒரு சுவையோடுதான் செய்யப்படுகின்றது. எதை செய்தாலும் அதன் மூலம் ஒரு சுவையை அனுபவிக்கின்றோம். கிருஷ்ணர் கூட அகில ரசாம் அமிர்த சிந்து என்று விவரிக்கப்படுகின்றார். ஆக மொத்தத்தில் பனிரெண்டு ரசங்கள், அவற்றில் ஐந்து தலையாய ரசங்களும் ஏழு இரண்டாம் தர ரசங்களும் உள்ளன. ஓகே மக்களே, கோபமே பக்தியாக மாறிய இந்த கதையை பார்த்தோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலையும் நர்மி டாக்ஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.